அல்ஷிபா மருத்துவமனையை குறிவைத்து இஸ்ரேல் கடும் தாக்குதல் வீரத்துடன் எதிர்கொண்டு வருவதாக பாலஸ்தீன குழுக்கள் விளக்கம். நூற்றி அறுபத்தி எட்டாவது நாளாக காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. குறிப்பாக காசாவில் உள்ள அல் ஷீபா மருத்துவமனையை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. அங்கிருந்த நூற்றி அறுபது பேரை கைது செய்து அவர்களை ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என கூறியுள்ளது. கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூறு பேரை இஸ்ரேல் கொலை செய்துள்ளது. இதுவரை மொத்தம் கொல்லப்பட்ட காசா மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். அல்ஷீபா மருத்துவமனையை ஐந்தாவது நாளாக இஸ்ரேல் முற்றுகையிட்டுள்ளது. இந்த நிலையில் மருத்துவமனையை மீட்கும் முயற்சியில் பாலஸ்தீன குழுக்கள் இறங்கியுள்ளன. கடந்த ஐந்து நாட்களாக மருத்துவமனையை சுற்றி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் படை வெளியிட்டுள்ள வீடியோவில் கட்டிடம் ஒன்றுக்குள் ஒளிந்து கொண்ட இஸ்ரேல் படை ஓட்டை ஒன்றின் மூலம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த ஓட்டையை குறிவைத்து ஹமாஸ் படைப்பிரிவு வீரர் ஒருவர் துப்பாக்கியால் சுடும் காட்சி வெளியாகியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலின் இரண்டாவது மெர்காவா டாங்கிகளை தகர்த்துள்ளதாக ஹமாஸ் ராணுவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேபோல் பிற போராளி குழுக்களும் தாங்கள் தாக்குதலில் பட்டியலை வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தங்கள் தரப்பில் ஒன்பது வீரர்கள் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.